ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார காதல் ராசி பலன் எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஓகே, இந்த 4 ராசிக்காரர்களோட காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், சிங்கிள்ஸ்க்கான பலன் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்க போகிறோம். என்ன பலன் வருது அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, தனுசு ராசி மூன் கார்டு, மகர ராசி four of cups, கும்பராசி லவ்வர்ஸ், மீன ராசி knight of cups. ஓகே, இப்போ இந்த ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தனுசு ராசி மூன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் வந்து ஒரு உங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே ஒரு மிக்சட் எனர்ஜியா இருக்கும். ஓகேவா, ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க, நிறைய miss understandings and hidden truths, இந்த மாதிரி நிறைய சீக்ரெட்ஸ், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த வீக் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா, ஒரு மாதிரி ஒரு பரபரப்பாக இருக்கும். ஒரு பீஸ்ஃபுல் மைண்ட் இந்த வாரம் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா, பட் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். ஓகேவா, ஓப்பன் கம்யூனிகேஷன் அண்ட் மிஸ்ட்ரி எல்லாத்தையுமே கிளியர் பண்ணணும். ஓகே, உங்கள் மனசில் என்னென்ன டவுட்ஸ் வருது, ஏதாவது சீக்ரெட் இருக்கும்னு நீங்கள் பயப்படுறீங்களா, இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கா, இது எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணணும். அதே மாதிரி ஹிடன் ட்ரூத், உங்கள் பர்சன் உங்ககிட்ட ஏதாவது மறைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா, இல்லை நீங்கள் ஏதாவது மறைக்கிறீங்களா, இது எல்லாத்தையுமே இந்த வாரம் நீங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணி கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணாதான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மன அமைதி வேணும் அப்படின்னா உங்கள் மனசில் என்னென்ன தாக்கங்கள் இருக்கோ, அதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலோ, இல்லை ஏதாவது சீக்ரெட்ஸ் இருக்குன்னு தோணினாலோ, இல்லை நிறைய உண்மைகள் மறைக்கப்படுது அப்படின்னு தோணினாலோ, உங்கள் பர்சன் உங்ககிட்ட உண்மையாக இல்லை அப்படி அந்த மாதிரி என்ன தோணினாலும் அதை நீங்கள் இமீடியட்டாக உங்கள் பர்சன் கிட்ட பேசி கிளியர் பண்ணிக்கணும். ஓகே, அப்போ தான் உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து தனுசு ராசி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ள சில குழப்பங்கள் இருக்கலாம். பழைய காயங்கள், ஒரு வலிகள், அது எல்லாமே வந்து ரீசர்ஃபேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, ஆனால் பொறுமை அண்ட் ஹானஸ்ட் டிஸ்கஷன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இருந்துச்சு அப்படின்னா எந்த இஷ்யூவாக இருந்தாலும் இந்த வீக்கில் சால்வ் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கலாம். ஓகேவா, ஆனால் ரியாலிட்டியை செக் பண்ணுங்க. ஓகே, என்ன உண்மையாக இருக்குது, எது இமேஜினேஷன் அப்படிங்கிறத பாருங்க. நீங்கள் ஆல்ரெடி மேரிட் லைஃப்ல இருந்தாலோ இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலோ இன்னொரு ஆஃபர் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது இந்த வாரம். But you have to be very clear. ஓகேவா, எது உண்மை, எது வந்து லைஃப் லாங் வரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளியராக திங்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் சிங்கிள்ஸ் அப்படின்னா உங்களுக்கு லவ் ஆஃபர் வந்துச்சுன்னா இமீடியட்டாக அதை அக்செப்ட் பண்ண வேண்டாம், நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா four of cups வந்திருக்கு. இந்த வாரம் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசு ரொம்ப போர்டாக ஃபீல் பண்ணும். ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க இந்த வாரம். ஓகேவா, உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுற அஃபெக்ஷன், லவ், கேர் இது எதுவுமே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஓகேவா, அது எதுக்குமே நீங்கள் வந்து ஒரு கவனம் கொடுக்கவே மாட்டீங்க. மனசை வந்து ஒரு மாதிரி ஒரு ஏதோ மிஸ் பண்ண ஒரு எனர்ஜிலேயே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வாரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா மனசை திறந்து வைங்க, உங்கள் பார்ட்னரை அப்ரிஷியேட் பண்ணுங்க, உங்கள் பர்சனை அப்ரிஷியேட் பண்ணுங்க, அவங்க பண்ணுற எல்லா விஷயங்களையும் கவனிங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணுங்க. ஓகேவா? உங்கள் பர்சனும் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஓகே, அடுத்து திருமண வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா சில கப்பிள்ஸ்க்கு வந்து ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு தருணங்கள் அமையும். ஓகேவா? ஆனால் ஃபோக்கஸ் செய்ய வேண்டியது என்ன இந்த வாரம் நீங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு என்ன விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக நடக்குதோ அதை வந்து நீங்கள் மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கணும், அதை நினச்சி பார்க்கணும். அதை அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நினைக்க நினைக்க சந்தோஷம் வரும் உங்களுக்கு. நெகட்டிவ் எனர்ஜியை நீங்கள் பிளாக் பண்ணலாம். ஓகேவா? ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு கிராட்டிடியூட், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும் உங்கள் பார்ட்னர் கிட்ட. ஓகேவா? உங்கள் பார்ட்னர் கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி பண்ணுங்க, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து அந்த ஒரு வேலை சாதாரண ரொட்டீன் ஒர்க்காக இருந்தாலுமே அதுக்கு வந்து thanks சொல்லுங்க, அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. இது வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற பாண்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக்கும் ஸ்ட்ராங் ஆக்கும். ஓகேவா? சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ ரொமான்ஸ் வந்து சந்தோஷம் தருமா அப்படின்னு வந்து நீங்கள் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், அதை இக்னோர் பண்ண வேண்டாம். ஓப்பன் மைண்டாக வச்சுக்கோங்க, யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ஓப்பன் மைண்டை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல கனெக்ஷன் வரும். பட் நீங்கள் ஆல்ரெடி ஒரு பழைய பேக்கேஜ் ஏதாவது வச்சுட்டு இருக்கீங்க, பழைய விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா புதுசாக உங்களுக்கு வர விஷயம் வந்து புதுசாக உங்கள் லைஃப்பில் வர ஒரு நியூ லவ் வந்து நியூ கனெக்ஷன் வந்து நீங்கள் தவற விடலாம், நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ பாஸ்ட் பேக்கேஜ் அந்த பாஸ்ட் பெயின்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் அப் பண்ணுங்கள், ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, ஓப்பன் மைண்டடாக இருங்க. ஓகே, அதுதான் இந்த வாரம் உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து கும்பராசியை பார்த்தோம் அப்படின்னா லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் உங்களோட காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும், உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த கமிட்மெண்ட் வந்து அதிகமாகும். ஓகேவா? டிசிஷன்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றின ஒரு கிளாரிட்டி இந்த வாரம் வரும். ஓகேவா? உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்க்கு வந்து எந்த டைரெக்ஷனில் போகணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க. ஒரு சோல் கனெக்ஷன் எனர்ஜியை வந்து இந்த வாரம் ரொம்ப அதிகமாகவே நீங்கள் ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, உங்களோட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் பார்ட்னர் கூட ஒரு ஹார்மோனி இருக்கும், ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து அந்த லவ் எனர்ஜி பூஸ்ட் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி கப்புள் பாண்டிங் மூமெண்ட்ஸ் வந்து இந்த வீக் நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Shared goals and emotional connection தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணணும். ஓகேவா? உங்களோட கோல்ஸை நீங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கணும். என்ன எதை நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறத, உங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்களும் உங்கள் பார்ட்னரும் டிஸ்கஸ் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட எமோஷ்னல் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களோட எமோஷ்னல் கனெக்ஷன் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் நியூ ரொமான்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அட்ராக்டிவான பர்சனாக மற்றவங்களுக்கு தெரியலாம். ஒரு ஜென்யூன் லவ் உங்கள் லைஃப்பில் என்ட்ரி ஆகலாம். ஓகேவா? டிசிஷன் மேக்கிங் வந்து இந்த வீக் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கான வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் எடுக்க போகிற டிசிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கிளியராக இருந்துக்கோங்க. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா knight of cups வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக் மொமெண்ட்ஸ் இருக்கும். ஓகே, அதே மாதிரி எமோஷ்னலான மொமெண்ட்ஸ் இருக்கும். நிறைய சர்ப்ரைசஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் பர்சனை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணலாம், இல்லை உங்கள் பர்சன் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் சர்ப்ரைஸ் மொமெண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் பர்சன் வந்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க நிறையவே. நீங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் நிறையா நடக்கும். நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆவீங்க. ஓகே, அதே மாதிரி உங்கள் பர்சன் கிட்டேருந்து லவ் மெசேஜஸ் வரும், ஸ்மால் கிஃப்ட்ஸ் வரும், டேட்டிங் பிளான் போடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்து மீனராசி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அஃபெக்ஷன், லவ் அண்ட் கேர் இது எல்லாமே இந்த வாரம் அதிகமாகும். ஓகேவா? உங்கள் பார்ட்னர் கூட வந்து ரொம்ப அஃபெக்ஷனை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அவங்களோட லவ்வை ஃபீல் பண்ணுவீங்க. நீங்களுமே அவங்க மேலே ரொம்ப கேராக இருப்பீங்க, ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பீங்க. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற எமோஷனல் பாண்டிங் வந்து இந்த வாரம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஓகே, உங்கள் பார்ட்னர் வந்து உங்கள் கூட வந்து ஒரு ரொமான்டிக் எனர்ஜியோட உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து புதுசாக உங்கள் வாழ்க்கையில் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேவா? யாரோ ஒரு நியூ பர்சன் உங்கள் வாழ்க்கையில் இந்த வாரம் வரப்போகிறாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. ரொமான்டிக் எனர்ஜி ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கிராஜுவலாக அந்த பர்சன் கிட்ட உங்களுக்கு லவ் டெவலப் ஆகும். ஓகேவா? அதுதான் இந்த knight of cups மூலிமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த வாரம் மொத்த ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன உண்மை அதை கண்டுபிடிங்க. மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. உங்கள் பர்சன் கிட்ட தெளிவாக உட்காந்து பேசி ஒரு கிளியர் மைண்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தனுசு ராசி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மனசை திறந்து அப்ரிஷியேட் பண்ணுங்க. உங்கள் பர்சனை வந்து கவனிங்க. அவங்கள வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கும் உங்களுக்கு thanks சொல்லுங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு டீப் கனெக்ஷன் அண்ட் லவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொமான்டிக் மூமெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு அஃபெக்ஷன் அண்ட் லவ் எனர்ஜி இந்த வாரம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் இந்த தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 4 ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் இது யூஸ் ஆகுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.